பத்தாம் வகுப்பு பொருள் தருக. துய்ப்புனா கற்பது தருதல். மேவலால்னா பொருந்துதல். மகிழுறுத்துனா மயங்கச் செய், மயக்குதல் மயா அப்படின்னு இருக்குல்ல. பிராண ரசம்னா உயிர் வலி, பிராண ரசம் இது ஒரு காமெடி ஞாபகம் வந்தவங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். லயத்துடன்னா சீராக. நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம், நனந்தலைனா அகன்ற அப்படின்னு சொல்லுவாங்க. நெய்னா வலம்புரி சங்கு. காலோடுனா காடுனா மலை, கோடா கோடுனா மலை சாரி. கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல். நறுவினா நறுமணமுடைய மலர்கள். தூவினா தூவி. விருச்சினா நற்சொல். சுவல்னா தோல். அருதுரைனா அருகில். முகமன் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொல் முகமன அப்படின்னு சொல்லிட்டு. அசைனா அசைந்து அப்படின்னு சொல்லி இளைப்பாரி. அல்கினா தங்கி. கடும்புனா சுற்றம். நரளம்னா ஒலிக்கும். ஆரினா அருமை. படுகர்னா பள்ளம், படும் பள்ளத்துல விழுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம். பையிலியம்னா கூத்தர். வேவைனா ரெண்டு வேக வை அப்படின்னு சொல்லுவாங்க. இரடினா திசை. பொம்மல்னா சோறு. சுடினும் இது ஈஸி தான். சுடினும்னா சுட்டாலும். மாளாத தீராத, உங்ககிட்ட மாளலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தீராத. மாயம்னா விளையாட்டு. விசும்புனா வானம், ஆல்ரெடி நம்ம படிச்சது தான். ஊழினா யுகம். கூலனா முறை. தன் பெயர்னா குளிர்ந்த மழை. ஆர்த்தருப்புனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்னு சொல்லுவாங்க. பீடுனா சிறப்பு. ஈண்டினா செறிந்து திரண்டு. கேள்வினான்னா நூல்வல்லான். கேள்வினான்னா நட்பினன். ஆர்னா மாலை. முடினா தலை. முனிவுனா சினம். அகத்து உவகைனா மனமகிழ்ச்சி. தமர்னா உறவினர். நீபவனம்னா கடம்பவனம். மீனவம்னா பாண்டிய மன்னன். காவிரினா சாமரை. கவரிமாவின் மடியில் சென்ற விசிறியாகிய அரச சின்னம். நுவன்றனா சுருங்கிய. என்னானா அசைச்சொல். பண்டினா வயிறு. அசும்பியனா ஒளி வீசுகிற. உச்சினா தலையுச்சி கொண்டை. உச்சினா முன்ன வந்து நெற்றின்னு பார்க்கணும். உச்சினா தலையுச்சி கொண்டை. சுண்ணம்னா நறுமணி பொடி. காருகர்னா நெய்பவர். தூசுனா பட்டு. துகிர்னா பவளம். தருக்கைனா செல்வம், நொடைனா விலை, பாசவர்னா வெற்றிலை விற்பவர், பூசகர்னா எண்ணெய் விற்பவர், மண்ணுள் வேந்தர்னா ஓவியர், மங்கைத்தாளர்னா சிற்பி. கிளி பூனையே கிளி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேக்கைனா படுக்கை, யாக்கைனா உடை, பிணித்துனா கட்டி, பிணைய பிணி பிணைய அப்படின்னு சொல்லுவாங்க கட்டுறது, வாய்ந்த பயன் வாய்ந்த அப்படின்னு சொல்லுவாங்க பயனுள்ள, இளம் கூழ்னா பயிர், தயங்கினா அசைந்து, தயங்கி தயங்கி வரான் அசைந்து வரான், காய்ந்தேன்னா வருந்தினேன், கொம்புனா கிளை, குலைனா துளை, கான்னா காடு, தேம்பவார, அசும்புனா நிலம், உய்முறைனா வாய்மொழி, முறைனா வழி, உயினா வாழ்வதற்கான முறை அப்படின்னு ஓர்ந்துனா நிலைத்து, வடிவுனா விளக்கு, உவமணினா வனமலர், படலைனா மாலை, புணர்னா மலர்கள். டென்த்து புக்கில் எழுபத்தி ஒன்பது தான் இருக்குது. மேக்ஸிமம் நைன்த்து டென்த்தில் இருக்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த ரெண்டு புக்கையும் மறக்காமல் படிச்சுக்கோங்க. Thank you.